அண்ணன் அவர் வரி கொடுக்க இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தல் கொள்கையை பத்தி சீமான் பேசுறாங்க மொழிக் கொள்கை எப்படி இருக்கணுமா சீமான் அவர்கள் சொல்றாரு பயிற்று மொழியாக தமிழ் இருக்கணுமா கட்டாய பாடமொழியாக ஆங்கிலம் இருக்கணுமா விருப்பு மொழியாக ஹிந்தி உட்பட உலகத்தில் உள்ள எல்லா மொழிகள் இருக்கணுமா புதிய கல்விக் கொள்கைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் அறிக்கைக்கு என்ன கையா வித்தியாசம் என்ன வித்தியாசம் இதை பாருங்க என்ன வித்தியாசம் புதிய கல்வி கொள்கை அதே சொல்றோம் பயிற்று மொழி அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் தமிழ் மொழியில மட்டும்தான் படிக்கணும் அதாவது பைத்தியகாரத்தான் நீங்க படிச்சது அப்படி படிச்சிருக்கீங்க அப்படி படிச்சிருக்கீங்க அதுல தெளி அது அவர் சொல்லுவாருங்க அவர் நல்லா படிக்கணும் ஐபிஎஸ் படிச்சு பார்த்ததுல அதுல எழுதிருக்கு கொள்கை மொழி தமிழ்னு எழுதிருக்கு தலைப்பா படிக்கணும் இப்ப நான் சொன்னா எழுதியிருக்கேன் கொள்கை மொழி தமிழ் பயன்பாட்டு மொழி ஆங்கிலம் கட்டாய பாட மொழின்னு போட்டிருக்கேன் அதை கட்டாயமா படிக்க வைப்போம் உலகின் எல்லா மொழிகளும் விருப்ப மொழிகள் விரும்பினால் கற்போம் இந்தி உட்படன்னு போட்டிருக்கேன் எழுதணும் வேணாம் தானே அவர் சொல்லுவாரு முதல்ல தமிழனா இருந்து பேசணும் தம்பி அண்ணாமலைகிட்டே நம்ம கேட்போம் நேருக்கு நேர கேட்போம் இந்தி எதற்காக தேவை எனக்கு அண்ணன் இதுக்காக தேவைன்னு சொல்லுவேன் உங்க எல்லாத்தையும் இந்தி எதற்காக எனக்கு தேவை ஒரு காரணம் எதற்காக எனக்கு தேவைன்னு சொல்லுங்க தேச ஒற்றுமைக்கா இந்திய படிச்சாதான் தேசம் ஒற்றுமையா இருக்கும்னா என் மொழிய கொண்ணுட்டு எங்க அம்மாவை கொன்னுட்டு உங்க அம்மா அம்மா சொல்றது தேசப்பட்டுனா இது மாதிரி ஒரு தேச துரோகம் உலகத்துல இருக்க அப்படி என்ன எனக்கு தேச வேண்டி கிடக்கு சொல்லுங்க இந்த நாடு நாடாவதற்கு முன்பே நிலைத்து வாழக்கூடிய மகன் நான் அது அண்ணாமலைக்கு தெரிஞ்சிருக்கணும் ஒரு தமிழனாக இருந்தால் உணர்ந்திருக்கணும் நீன வரலாறு இந்த நாடு நாடாவதற்கு முன்பே பூர்வகுடி மக்கள் நாங்கள் இந்த நிலப்பரப்பு முழுதும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழை தாய்மொழியாக கொண்ட நாகர்கள் நான் சொல்லலை அரசியல் ஆசன அம்பேத்கர் தெற்காசிய முழுமைக்கும் பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் ஆடவர்ட் பல்கலைக்கழக பேராசிரியர்கள் ரிச்சர்டு மார்டினும் டோனி ஜோசப்பும் நம்ம சொன்னா கூட பரவாயில்ல பெரிய பெரிய மேதைகள் சொல்றாங்க என் மொழியை நீ வந்து அப்படி அப்படி சாதாரணமா இந்தி எதற்கு இந்தி எதற்கு கத்துக்கணும் இதுக்காக கத்துக்கணும் கத்துக்கணும் தேவைனா தேவைனா கத்துக்கிறோம் ஏன் இந்தி மட்டும் படிக்கணும் மராட்டி படிக்க கூடாதா மராட்டியில போய் இப்படி சொல்லுவியா சட்ட சபையில நீ இந்தியில உறுதி பிரமாணம் எடுத்துருவியா சொல்ல முடியுமா அவ்வளவு உறுதியா இருப்பான் நீ எதுக்கு எதுக்குன்னு சொல்லுங்க எதுக்குன்னு சொல்லுங்க இதுக்காக செய்வோம் இதுக்காக கத்துப்போம் தொடர்பு தானே நான் வேணா கத்துக்கிட்டு வரேன் வட இந்தியால எனக்கு வேலை இப்ப வட இந்தியால திடீர்னு பணிமாற்றம் போட்டுறாங்க இங்க இருக்கிற எங்க காவல்துறை அதிகாலையே இல்ல மாவட்ட ஆட்சி பணியில் இருக்க ஐஏஎஸ் அதிகாரிகளை போட்டுறாங்க அங்க போய் கத்துக்கிறது இல்லையா ஐயா சொல்லுங்க ஐயா கத்துக்கிறது இல்லையா தேவைன்னா கத்துக்க போறோம் உணவு மொழி உடை இதையெல்லாம் அங்கங்க வாழ்கிற கால அதுதான் தீர்மானிக்குமே ஒழிய கட்டாயமா இதை கத்துக்குன்னு சொல்றதுக்கான காரணம் என்ன